அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று நாற்பத்தி இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு ஐராவத கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதாலீதமோபேஷநாஸ்வாமி தீங்கரமஜனேவாய நமக ஓம் ஹீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்ய வனகால ஸ்ரீ தமோபேஷனா சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபூர்வமந்திரமேரு ஹைரவதேத்தனகால ஸ்ரீதமோபேஷநாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபூர்வமந்திரமேரு

ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதேத் வனகாலீ தமோபேசநமீ தீங்கபரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு ஹைராவத வனகால ஸ்ரீ தமோபேஷனா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கராத்தீபூர்வ மந்திரமேரு ஐராவதாலீ தமோபேஷனா சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபூர்வமந்திரமேரு ऐरावदक्षेत्रे वर्धमानकाले श्रीतमो बेशनाथस्वामितीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः